நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ரெண்டு விதமான தீவனங்களை சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். அரைச்சது டிடி கேட்டல் ஃபீடுன்ற பேர்லேயும், அரைக்காதது ஹெச்டி ஃபீட்ஸுன்ற பேர்லேயும் நம்ம சப்ளை பண்ணிகிட்டு இருக்கிறோம். ரெண்டுமே தரமான ஃபீடு தான். குட்டிகளை எடுத்துகிட்டு வந்து ஃபஸ்ட் மந்த்து நீங்கள் டிடி ஃபீடில் ஸ்டார்ட் பண்ணுறது நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹெச்டி ஃபீடை அதில் ஆட் பண்ணிக்கலாம்.
అవి పదమూడు, ఇవి వచ్చి పదమూడు ఏడు, నాలుగు వేలు సపరేట్.
ఈ పదమూడు వేల ఏడు వందలా ఈ వరకు అవి మిగతా అంతా పదమూడు. ఇవన్నీ పదమూడు వేలే జత. కడపనేనా మీదా? நண்பர்களே, இதில் பெருசாக இருக்கக்கூடிய ஒரு நாலஞ்சு கிடா குட்டிகளை மட்டும் ஜோடி பதிமூணாயிரத்தி எழுநூறுவான்னு சொல்லி வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் இருக்கிற மற்றது எல்லாமே ஜோடி பதிமூணாயிரரூவான்னு சொல்லி வாங்கியிருக்காரு. அதில் பெருசாக இருக்கிறதெல்லாம் ஒரு பதினெட்டு கிலோ பத்தொம்பது கிலோ ஆவரேஜ் வரலாம். அதுக்கு அடுத்து இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு பதினாறு கிலோ ஆவரேஜ் வரலாம்.
పదమూడు వేలు కదా.
இந்த நாலுமே ஜோடி பதிமூணாயிரரூவான்னு சொல்லி வாங்கியிருக்காரு. ஆவரேஜாக ஒரு பதினாலு பதினஞ்சு கிலோ வரும். குட்டிகள் நல்லாயிருக்கு. ఫ్రెండ్స్, వీటిని జత పదమూడు వేలు తీసుకున్నాడు. చిన్నవి కూడా పదమూడున్నర తీసుకున్నారు. పాలు పెరిమిందున్నాయి.
నాకు నచ్చినాయి, మేము సాక్కుంటాము.
இந்த குட்டிகளே ஜோடி பதிமூணாயிரம் வாங்கியிருக்கீங்களே, சின்னதாக இருக்கேன்னு கேட்டால் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, வளர்க்குறதுக்காக நாங்கள் ஆசைப்பட்டு வாங்கிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த குட்டிகள் தாய்கிட்ட இருந்திருக்கு, சைனிங்காக இருக்குது, பால் குடிச்சிட்டு இருந்திருக்கிறதுனால அப்படி இருக்குது. நண்பர்களே, இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ண உடனே இந்த மாதிரி ஒரு பேஜ் வரும். இந்த பேஜை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைங்க. உங்களை சப்ஸ்கிரைபர் ப்ராட்காஸ்டிங் வாட்ஸ்அப் குரூப்பில் ஆட் பண்ணிடுறேன். அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ఎంత బండి? పద్దెనిమిది వేలు. సర్లే. நண்பர்களே, இது பதினெட்டாயிரத்துக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. குட்டி ஒம்பதாயிரம் வரும். இருபதா இருபது லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா இருபது கிலோ, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு அந்த மாதிரி வரலாம். இதை நம்ம ஏற்கனவே கேட்டோம், அவங்களுக்கு பிடிக்கல. பதினெட்டு சொன்னாங்க, நம்ம பதினஞ்சு வரைக்கும் கேட்டோம். ஒரு பதினாறு ரூபான்னா இது முடிஞ்சிருக்கும். மொத்தம் இருபது குட்டி இருக்குது. எல்லாமே குட்டி நல்லா இருக்குது. இந்த சைஸெல்லாம் எடுத்து வளர்த்தோன்னா இது இடுப்பு உயரத்துக்கு வரும். அந்த மாதிரியான ப்ரீடு இது. நண்பர்களே, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ఇది ఎంత చెప్తున్నారు నా జత? అన్నా, ఈ జత ఎంత చెప్తున్నారు? జత ఎంత చెప్తున్నారు? పన్నెండున్నర, పన్నెండున్నర, పదకొండున్నర.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாராம். ஏதோ பேசுனா விலை குறையும். அவருக்கு சரியாக கேட்கல, டக்குன்னு பதில் சொல்ல மாட்டேன்றாரு. ஜோடி வந்து பதின் பன்னெண்டு ஐநூறுன்னு சொல்கிறாரு. குட்டிங்க வந்து இளங்குட்டிங்க, நல்லா கொம்பு வந்திருக்கு, இருந்தாலுமே இளங்குட்டிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதை விட கொஞ்சம் பெருசாக எடுத்தால் நல்லாயிருக்கும். ఫ్రెండ్స్, ఈ జత పన్నెండు వేల ఐదు వందలు చెప్తున్నారు. ప పదహైదు కిలోలు లోపల పిల్లలు దాయి. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து பெட்டை குட்டிகள். ஜோடி வந்து பதினொன்று ஐநூறு சொல்லி ஃபைனலாக பத்தாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னார். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பெட்டை குட்டிகள். ஜோடி பதினொன்று ஐநூறு சொல்லி பத்து ஐநூறுக்கு கொடுத்துட்றேன்னு சொன்னார். பத்து ஐநூறுக்கு தாராளமாக எடுக்கலாம். ஏன்னா இது எல்லாமே ஜாதி குட்டிகள். ఫ్రెండ్స్, వీటిని పదకొండు వేల ఐదు వందలు చెప్పి పదివేల ఐదు వందలకి ఇచ్చేస్తాను అంటున్నాడు. అన్ని కొదం పిల్లలు. వాళ్ళు ఆ పక్క పిల్లలు బాగా ఎదగుతాయి.
తెలుసు తెలుసు, మన దగ్గర కూడా పిల్లలకి వస్తుంటారు మన వాళ్ళు.
యా యా డిస్టిక్ అది?
మాలకొండ దగ్గర ఈ పామూరు ఉందా?
ఆ ఏరియా. ఈ లోకల్ పిల్లలు కదా, ఆ ఏరియా పిల్లలు కదా, బాగుంటాయి. నీ నీరు ముందు లేవు. అయితే మీరు సాగితే
ఫోన్ చేస్తాను నాకు.
பதினொன்று ஐநூறு சொல்கிறாங்க. தாராளமாக வாங்கலாம் இந்த குட்டிகளை. எல்லாமே நார்த் சைடு குட்டிங்க. நம்ம எப்படி செம்மறி ஆடுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் கூடூர் குட்டிங்க, ஒங்கோல் குட்டிங்கன்னு சொல்கிறோமோ அந்த மாதிரி இங்கே இருக்கிற குட்டிங்களுக்கும் அந்த ஒங்கோல், கந்துப்பூர், சிங்கராயக்கொண்டா அந்த ஏரியாவில் இருக்கிற குட்டிகளுக்கும் வித்தியாசம் இருக்குது. இது நல்லா ஹைட்டாக வளரக்கூடிய குட்டிகள் தான். ఏం చెప్తున్నారు నా జత? ఇరవై వేలు. ఇచ్చే బేరం పంతొమ్మిది వేలకి. நண்பர்களே, இது வந்து இருபதாயிரம் சொல்கிறாங்களா, பத்தொம்பதாயிரம் வந்தால் கொடுப்பேன்றாங்க. ஆவரேஜாக ஒரு இருபது கிலோ இருக்கும். ఫ్రెండ్స్, ఈ పద్దెనిమిది పంతొమ్మిది ఇరవై వేలు చెప్పి పంతొమ్మిది వేలకి ఇస్తారంట. జ ఇరవై ఇరవై కిలోలు లైవ్ వెయిట్ ఉండేటి కిలో వెయ్యి, మనకి పది కిలోలు పడవచ్చు. కిలో వెయ్యి రూపాయలు లెక్క పెట్టి చెప్తున్నారు. మాట్లాడితే నిలిచి మాట్లాడితే వెల తగ్గొచ్చు. నిన్ను நம்ம பேசணும்னா விலை குறையும். ஆனால் நீர் மேலே இல்லை. పోతులా ఏం చెప్తున్నారు నా జత? జత ఏం చెప్తున్నారన్న?
పదహారున్నర చెప్పానా?
పదహారున్నర. ఇచ్చే బేరం?
పదహారు వేలు.
நண்பர்களே, பதினாறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லி பதினாறாயிரம் வந்தால் கொடுத்துருவேன்றாரு. எல்லாமே கெடா குட்டின்றாரு. ఫ్రెండ్స్, ఈ పదహారు పదహారున్నర చెప్పి పదహారు వేలకు ఇస్తే ఇచ్చేస్తాను అంటున్నాడు. అది కూడా ఫైనల్ కాదు, మనం నిలిచి మాట్లాడితే వెల తగ్గొచ్చు. పిల్లలు కొంచెం పెద్ద సైజే. ఇది పెరిగి సైజే, ఇరవై அஞ்சு కిలోக்கு மேலே లైవ్ వెయిట్ வரும், முப்பது కిలో வர குட்டிகளும் இருக்குது இதில். ఈ పెయింట్ పెట్టినారు అయిపోయినాయినా అయ్యే? అన్నా, ఈ పెయింట్ పెట్టినట్టు కొనేసినారా?
ఉన్నాయి ఉన్నాయి అయిపోయాను.
ఏం చెప్తున్నారు జత కట్ట మీద అయితే? కట్ట మీద అయితే ఏం చెప్తున్నారు?
ఇరవై ఒకటిన్నర చెప్తాను.
ఎంత కడుగుతున్నారు వాళ్ళు? ఎంత కడుగుతున్నారన్నా?
వాళ్ళు వాళ్ళు ఇరవైకి అడుగుతున్నారు.
చిన్న చిన్న நண்பர்களே, இது இருபத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா சொல்கிறாங்களாம். குட்டிங்கெல்லாம் நீர் மேலே இருக்குது, இருபதாயிரத்துக்கு கேட்குறாங்க அப்படின்றாரு.
ఫ్రెండ్స్, ఇరవై ఒకటి చెప్పి ఇరవై వస్తే ఇచ్చేస్తాను అంటున్నాడు. పెద్ద జత జత మీద యాభై కిలోలు లైవ్ వెయిట్ రావచ్చు. ఒక పిల్ల ఇరవై ఐదు కిలోలు లైవ్ వెయిట్ రావచ్చు. ఒక్కటి మాత్రం అడిగితే పన్నెండు వేలు చెప్తున్నాడు.
పదమూడు వేల రెండు వందలు అడిగింది.
ఎంత చెప్తున్నారు? ఏంది అదే ముప్పై నాలుగు అంటే నాలుగా జత? లే నాకు తెలియదు కదా, నాకు తెలితే నాలుగు. అప్పుడు జత మనకి పదిహేడు వేలు పడుతుంది జత. நண்பர்களே, ஜோடி பதினேழாயிரம் சொல்கிறாங்க. இதுவுமே நல்லா இருக்குது, நீர் மேலே இருக்குது குட்டிங்க. இருபது கிலோ ஏறக்குறைய வரக்கூடிய குட்டிகள் தான். ஜோடி வந்து பதினேழு பதினேழாயிரம், நாலு சேர்த்து முப்பத்தி நாலாயிரம் சொல்கிறாங்க. ఫ్రెండ్స్, వీటిని జత పదిహేడు వేలు చెప్తున్నారు. ఇరవై కిలోల దగ్గర దగ్గర వచ్చే పిల్లలు దాన్ని. நண்பர்களே, இந்த குட்டிகளை பொறுத்த வரைக்கும் ஜோடி பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபைனல் ஆகிருக்கு. இப்போ அதில் இரநூறுவா குறைக்க சொல்கிறாங்க, அதனால் குறைக்கல. ఫ్రెండ్స్, ఇవి వచ్చి పదివేల రూపాయలకి ఫైనల్ అండి. మళ్ళీ రెండు వందలు తగ్గిమన్నారు కాబట్టి వాళ్ళు ఈయన ఉన్నారు. మరకలా పోతులా இது எல்லாமே வந்து கெடா கிடையாது, பெட்டாடுங்க. ఫ్రెండ్స్, ఇవి వచ్చి పోతులు కాదు, మరకలు. కటింగ్కి తీసుకునే వాళ్ళు ఇవే జాస్తిగా తీస్తూ ఉంటారు. సాకుడు కూడా ఈ పనికి వస్తాయి, బాగా హైట్కి వచ్చేటి. సాకుడు కావాల్సిన వాళ్ళు ఇట్లాంటివి తీసి సాక్కుంటే పెద్దవి అవుతాయి. పెద్దవి మనం తీయాలంటే పదమూడు వేలు పద్నాలుగు వేలు అవుతాయి. நண்பர்களே, பெருசு வாங்கி நம்ம வளர்க்கணுன்னா பதிமூணு ரூபா பன்னெண்டு ரூபா அந்த மாதிரி போகுது தாயாடுங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சு ரூபாய்க்கு குட்டி நமக்கு கிடைக்குதுன்னா நம்ம வந்து வாங்கி வளர்த்தோன்னா பெரிய சைஸ் வரும். இந்த பக்கம்லாம் பார்த்திங்கன்னா தாயாடுகள் இருக்குது. குட்டியோடு இருக்கிறது, சினையோடு இருக்கிறது, வயசானது கட்டிங்க்கு எல்லாமே இந்த பக்கம் வரும். இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா யாரோ வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், பெயிண்ட் போட்டிருக்காங்க. எல்லாமே குட்டிங்களோடு இருக்குது.
ఈయన పోతాడు, ఆయన నాడికి పంపి. నువ్వు ఆయన సుబాను పైన పోతు పిల్లకాడికి పంపి పో.
కొన్నారన్నా ఎవరన్నా?
ఇచ్చేటి ఇచ్చేటి.
సరే, ఎంత చెప్తున్నారు జత?
అవి ఎనిమిది మేకలు పదమూడు పుర్లు అన్న.
ఎంత చెప్తున్నారు?
ముప్పై రెండు వేలు చెప్తున్నా.
நண்பர்களே, எட்டு ஆடு பதிமூணு குட்டியோடு இருக்குது. ஜோ ஜத்த முப்பத்தி ரெண்டு வேலா? ஜோடி முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. நின்று பேசுனா விலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
நண்பர்களே, எட்டு ஆடு பதிமூணு குட்டி ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரரூவா சொல்கிறாங்க. நம்ம நின்று பேசணுன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு வருதுன்னு வச்சுங்க. கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரரூவா கூட வரல, ஒரு பீஸு ஐயாயிரம் ரூபாய்க்குள்ளே தான் வரும். இந்த மாதிரி நம்ம எடுக்கிறது நமக்கு லாபம். ஏன்னா குட்டிகள் ரெண்டு நாள் பொறுத்தா அதுவே ஐயாயிரரூவா விற்றுரும். ஏன்னா தாயாடுகளுமே இளம் ஆடுகள். குட்டி போடுற ஜாதி, பால் மடி நல்லா இருக்குது. ஆனால் ஃபைனல் கிடையாது, நின்று பேசினா விலை குறையும்.
ఇరవై రెండు వేలు చెప్పాను.
இதில் எல்லாமே வந்து நிறைய கட்டிங் யூஸ் ஆகிறது இருக்குது, குட்டியோடமும் இருக்குது. ஏ என்ன అడుగుతున్నారన్నా? இப்போ என்ன అడుగుతున్నారా?
కట్ట అడగతాను.
కట్టమిందేనా? ఎంత చెప్తున్నారు, ఎంత కడుతున్నారు
ఇరవై ఒక్క వెయ్యి చెప్తున్నా కట్ట మీద.
వాళ్ళు అడిగేది?
వాళ్ళ పద్దెనిమిది వేలు కడుగుతాను.
இது எல்லாமே வளர்ப்புக்கு செட் ஆகும்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஓராயிரம் ரூபா மொத்தமாக ஜோடி மேலே சொல்கிறாங்க. அவங்க பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கேட்க பத்தொம்போதாயிரத்துக்கு கேட்குறாங்களாம். இதில் வளர்ப்புக்கு ஏற்றது நிறைய இருக்குது. ఎన్ని పిల్లలు ఉన్నాయి? என்ன சின்ன పిల్ల పిల్ల తల్లి మిగతంతా సూడి ఉన్నాయా?
నాలుగు పిల్లలు ఉన్నాయి.
సాగు
చూడు, రెండు మూడు.
மிగతంతా கட்டிங் யூஸ் ஆகணும். இதில் வந்து குட்டியோடு இருக்கிறது ஒரு நாலு, சென்னையாடு கொஞ்சம் இருக்குது. அது இல்லாமல் மீதியெல்லாம் கட்டிங் யூஸ் ஆகும் அப்படின்றாங்க. ஏறக்குறைய முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். பதினெட்டு பத்தொம்போது அந்த மாதிரி எடுத்துருவாங்க. இதெல்லாம்
ఓ పిల్లలు చెప్ప.
சைஸு நல்லா பெரிய சைஸ் இருக்குது. ఫైనల్ అయి అయిపోయిందనా?
అంతా వాటర్ పెట్ట
தமிழா? ஃபைனல் అయిపోయింది తీసినారా?
ఏమో తెలీదు.
நண்பர்களே இன்னும் தெரியல, கேட்டிருக்காங்க. ஃபைனல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ஏரியாவில் கூட இருக்குது தாயாடுங்க. இங்கேயும் வெள்ளாடுகள் இருக்குது, குட்டிகள் அது கெடாங்க. இப்போ இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளாடுகள் கூட நிறைய வருது சந்தைக்கு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீடிங்க்கு யூஸ் ஆகக்கூடிய ஹெவி சைஸு வெள்ளாட்டு கடாக்கள் இருக்குது. ஆனால் ఈ ఇదివరకు ఎంత చెప్తున్నారన్నా?
ముప్పై మూడు వేలు చెప్తున్నా అన్న.
ఎన్ని పళ్ళు అది? ఎన్ని పళ్ళు మీద ఉంది?
అన్న అంతా అయిపోయింది
పళ్ళు వేసిందా? பல்லு போட்டிருக்கான். நல்ல ஹைட் இருக்குது, லென்த் இருக்குது. முப்பத்தி முப்பத்தி நாலுகா முப்பத் முப்பது முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க.
ముప్పై మూడు.
கடை சூப்பராக இருக்குது, ஹெவி சைஸு.
ఫ్రెండ్స్, ఈ ముప్పై మూడు వేలు చెప్తున్నారు. పళ్ళు వేస్తుంది, వేసున్నా కూడా ఇంకా సత్తు మీద ఉంది. బ్రీడింగ్కి పనికి వస్తుంది. బ్రీడింగ్కి యూస్ అయ్యేది కదనా. நிறைய கடாக்கள் இருக்குது. ஒரு தாடியை ஆட்டிக்கிட்டே இருக்கிறாரு. ఎంత చెప్తున్నారన్నా ఇది?
ఇరవై రెండు వేలు చెప్తాను.
ఇరవై రెండు వేలు. పళ్ళు వేసిందా? இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. பல்லு போட்டுடுச்சா?
నాలుగు బళ్ళు.
நாலு பல்லு இருக்குது. நாலு பல்லு இருக்குது. முன்ன பார்த்ததை விட கொஞ்சம் சின்னது. அதனால் இருபத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ఇది ఇన్ని జత ఇరవై సారీ పీస్ ఇరవై రెండు వేలు చెప్తున్నారు. ముందు చూసిన దానికంటే కొంచెం చిన్నది, నాలుగు పళ్ళు మీద ఉంది. ఇదో అక్కడ కూడా ఒకటి ఉంది హెవీ సైజు. ఏం చెప్తున్నారన్నా? ఏం చెప్తున్నారు వీటిని?
నలభై రెండు చెప్తున్నాను. నలభై రెండు.
నలభై రెండు. ఏ పళ్ళు వేసిందా?
ఇలా నాలుగు
ఏ నాలుగు పళ్ళు. நண்பர்களே, ரெண்டுமே நாலு பல்லு மேலே இருக்கான். நாற்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்களாம். ஒன்று ஒன்று இருபத்தி ஓராயிரரூவா வரும் ஜோடி. நாற்பத்தி ரெண்டு. எல்லாமே ப்ரீடிங் யூஸ் ஆகிறது. ஹெவி சைஸு. மெலங்குட்டிகள் எடுத்து வளர்த்தாலும் இந்த மாதிரி சைஸ் வரும். இதுவே இன்னும் வளரக்கூடியது. நாலு பல்லு மேலே இருக்குது. இது பல்லு போடும்போது பார்த்தீங்கன்னா இன்னும் ஹைட் வரும். பல்லு போடும்போதுன்னா மொத்த பல்லும், அதாவது பல்லு போட்டு முடியும் போது பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் இருக்கும். యా ఊరు మీది? గూడూరేనా? మీ నెంబర్ చెప్పండి, ఎవరన్నా కావాల్సి ఉంటే మీకు ఫోన్ చేస్తారు. మీ దగ్గర ఉంటాయా? చెప్పండి, అన్నీ ఫోన్లో చెప్పండి.
Seven eight zero one zero seven five three eight three.
Seven eight zero one zero seven five three eight three. మీ పేరు?
Janardhana.
ఈ మరి బ్రీడింగ్ మనకు వచ్చేటి కావాల్సి ఉంటే మీకు ఫోన్ చేయొచ్చు. గూడూరే మీది. సరేనా, ఓకే. ఇంకా பார்த்தீங்கன்னா ప్యూర్ கருப்பு, இன்னும் பல்லு போடல, இளங்குட்டி. ఎంత చెప్తున్నారు నా ఇది? பதினாறு ஐநூறு சொல்கிறாங்க. பியூர் நலுப்பே కదా. இது சாமிக்காகவும் ப்ரீடிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பதினாறரை சொல்கிறாங்க. நம்ம பேசினா கொஞ்சம் குறையும். ఇంకా பல்லையில் சின்ன பிள்ளை, இன்னும் பல்லு போடல, சின்ன குட்டி. இது ஹெவி சைஸ் வரும், நல்லா தெளிவாக இருக்குது குட்டி. பதினாறு ஐநூறுனா ஃபைனல் கிடையாது, இன்னும் பேசலாம். பேசினா விலை குறையும். இந்த வெதர் பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து அதுக்கு இன்னுமே கூட அதுக்கு வந்து சின்னதாக தான் இருக்குது. வெதர் கூட பிளாக்காக இருக்குது பாருங்கள். இங்கே எல்லாமே கூட ஹெவி சைஸுங்க இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது ஹெவி சைஸ். இது எல்லாமே பல்லு போட்டிருக்குன்னு நினைக்கிறேன்.
మీది ఎంత కొన్నారన్నా?
ముప్పై మూడు వేలు.
పళ్ళు వేసిందా? పళ్ళు అన్ని పళ్ళు பல்லு போட்டுடுச்சு.
అయిపోయింది, అన్నీ అయిపోయింది.
முப்பத்தி மூணாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இது பக்கத்தில் ஆள் நின்னா தெரியும், ஒரு ஆள் உயரத்துக்கு இருக்குது இது. கட்டிங்கேனா ப்ரீடிங் யூஸ் ஆகுண்ணா మీకు?
మళ్ళీ మారు అమ్ముకుంటే కటింగే.
இவங்க விற்றுப்பாங்களாம், எதுக்குனாலும் கட்டிங்குனாலும் பரவாயில்ல, ப்ரீடிங்குனாலும் பரவாயில்ல, விற்றுப்பாங்கன்றாங்க. ஹெவி சைஸ் இருக்குது. இப்போ நான் ஆறு அடி ஆள். எனக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த வயிற்றுக்கு மேலே வருது, நெஞ்சு பகுதி வரைக்கும் வருது. அவ்வளோ சைஸ் இருக்குது.
నీకు మళ్ళీ ఎదవకోవ దానికి.
இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னாவே ஹெவி சைஸ் தான் வாங்கியிருக்கிறாங்க இவங்க. எடுத்துன்னு போயிட்டு இவங்க விற்றுக்கிறேன்றாங்க. ப்ரீடிங்க்கு, அப்புறம் கோயில் விசேஷங்களுக்கு, அதுக்கப்புறம் கட்டி அப்படியே போகாது கட்டிங்க்கு விற்பாங்க போல இருக்குது. ஹெவி சைஸ் வாங்கி இங்கேயே முப்பது ரூபா மேலே வாங்கி எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ வேறு இடத்துல கொண்டு போய் விற்பாங்க போல இருக்குது.
పక్కరకు
ఇంకోసారి ఫోన్ నెంబర్ చెప్పండి. ఇది nine zero three two three double one nine three zero.
Zero three two three double one nine three zero.
Nani మీ పేరు, పశ్చిమ గోదావరి డిస్టిక్.
Nani.
ఎప్పుడు మరి హెవీ సైజ్ ఉంటాయి మీ దగ్గర?
ఎప్పుడు ఉంటాయి.
కావాల్సి ఉంటే మీకు కాల్ చేయొచ్చు. நண்பர்களே, ஹெவி சைஸ் வேணும்னா இவர்கிட்ட இருக்குமா எப்போவுமே. கா அவர் பேர் நானி, அவர் நம்பர் சொல்லியிருக்காரு. தேவைப்படுறவங்க நீங்கள் அவருக்கு கால் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஏரியா கிடையாது, கொஞ்சம் லாங் அவர்.